திரு பாலகுமாரன் அவர்களின் உடையார் பாகம் மூன்று பகுதி இருபத்தி மூன்று. அது செங்காவி. இந்த செங்காவியோடு மஞ்சள் கலந்தால் இரத்த சிவப்பு வரும். இந்த மஞ்சளோடு வெள்ளை நிறம் கலந்தால் நல்ல சிகப்பு கிடைக்கும். இந்த சிகப்பில் கருநீலத்தை சேர் கருப்பு பளபளப்பாக கிடைக்கும். இது மஞ்சள், இது பச்சை, இது மண் நிறம், இது அரைக்கி தேய்த்தால் பொன்னிறம். இந்த வர்ணங்கள் நன்கு சுவற்றில் பதியும்படியாக ஒட்ட ஈரம் வேண்டும். நல்ல வெள்ளையை சுவர் முழுவதும் பூசி அந்த வெள்ளைக்கு மேல் கோந்து தடவி அந்த மருந்து ஈரம் காயும் முன்பு மடமடவென்று வரைந்து வர்ணம் தீட்டிவிட்டால் வர்ணம் அழியாது, மங்காது. சீராளனின் அம்மா சொன்னாள். சீராளன் இரண்டு சகோதரிகளும் ஒரு தம்பியும் இந்த பாடத்தை கவனமாக கேட்டுக்கொண்டிருந்தார்கள். சீராளனின் தகப்பன் வெளியே உட்கார்ந்து கொண்டு செங்காவியை புடைத்து புடைத்து துணியில் சலித்து வஸ்திரகாயம் என்ற வித்தையை செய்து கொண்டிருந்தார். மிக நுண்ணிய அள அளவில் சாரி மிக மிக நுண்ணிய அளவில் செங்காவித்தூள் ஒரு மரக்குடுவையில் வந்து விழுந்து கொண்டிருந்தது. துணியில் நின்ற திப்பியை மறுபடியும் அம்மியில் கொட்டிவிட்டார். மீண்டும் அரைக்கவே துவங்கினார். பாவம், பதினைந்து நாட்களாக அரைத்து கொண்டிருக்கிறார். இதற்கு சரியான ஆட்கள் கிடைத்தால் போதும், அவர் ஓவியம் வரைய உட்கார்ந்து விடுவார். உங்களுக்கு கோடுகள் மிக தெளிவாக அதை பற்றியும் சொல்லிக் கொடுப்பார். ஆனால் காற்றில் பட்ட ஓவியம் மெல்ல மெல்ல கலையிழக்கத்தானே செய்யும்? ஒரு தங்கை கேட்டாள். சீராளன் அவளை பார்த்து புன்னகை செய்தான். கெட்டிக்காரி என்றான். ஆம், அதனால்தான் ஓவியங்களை வெளியே வரையாது உள்ளுக்குள்ளே கருவறை போன்ற இடங்களில் வரைவது வழக்கமாக இருக்கிறது. இப்பொழுது நம்முடைய பணி என்ன? கோவிலில் ஓவியம் வரைவதா? இல்லை, கோவில் கட்டவே ஆரம்பிக்கவில்லையே, பிறகு ஓவியம் வரைவது எப்படி? அப்படியானால் நமது பணி என்ன? திரைச்சீலைகள் வரைவது. திரைச்சீலைகளில் கல் சிற்பங்களுக்கான மாதிரி ஓவியங்களை வரைவதுதான் நம் வேலை. கல் தச்சர் இப்பொழுதுதான் சொல்லிவிட்டு போனார். வரைந்து பழகுங்கள், துல்லியமான கோடாக இழுப்பதற்கும் தெரிந்து கொள்ளுங்கள் என்று சொன்னார். எனக்கு புரியவில்லை அம்மா. கோட்டு சித்திரங்கள் வரைந்து அதற்கு வர்ணம் தீட்டினால் புடைப்புச் சிற்பங்களாகவோ அல்லது முழு சிற்பங்களாகவோ செய்து விடுவார்கள். புடைப்புச் சிற்பங்களாக செய்வதென்றால் பின்பக்கம் எப்படி இருக்க வேண்டும் என்பதை நாம் வரைய தேவையில்லை. ஆனால் முழு சிற்பங்களாக இருக்க வேண்டுமென்றால் பக்கவாட்டு சிற்பங்களையும் நாம் வரைய வேண்டியிருக்கும். அதற்குத்தான் நீங்கள் பழகி கொள்ள வேண்டும். வெள்ளை துணிகள் அவர்கள் வீட்டில் அம்பாரமாய் குவிந்திருந்தது. அதை இறுக்கி கட்டி மடித்து தச்சர்களை கொண்டு வந்து கொடுத்தார்கள். அதன் மீது வெள்ளை வர்ணம் அடித்து பெரிய ஓலை கொட்டகையில் தூசுபடாமல் அதை வைத்திருந்தார்கள். ஈரம் போன பிறகு வெயிலில் காய வைத்து உலர்த்தினர். வெள்ளை துணியில் வெளிச்சம் பட்டு அந்த இடமே பிரகாசமாக இருந்தது. தெற்கு பக்க புறம்பாடியில் கோட்டைக்குள்ளே போகின்ற நுழைவாயிலில் அவர்களுடைய மிகப்பெரிய குடிசைகள் ஒதுக்கப்பட்டு இருந்தன. வைக்கோல் இரண்டு வண்டி கொண்டு வந்து அவர்கள் பெரியாக கட்டி மேல்கூரை மீது போட்டு கூரை செய்து கொண்டிருந்தார்கள். உள்ளுக்குள் வெப்பமே வரக்கூடாது என்று ஓலை தடுக்குகளை வாங்கி வந்து கூரைக்கு கீழே இறுக்கமாக கட்டி சதுர தடுப்பும் போட்டிருந்தார்கள்.
கூரைகளை அதிகம் தாழ வைக்காமல் சற்று உயரமாகவே வெட்டி இருந்ததால் உள்ளே பகல் வெளிச்சத்தில் வெளிச்சம் நன்றாகவே இருந்தது. சமையலறையில் புகை போவதற்காக ஓலை தடுப்பை தூக்கி கட்டியிருந்தார்கள். புகை வெளியே போயிற்று. ஓவியம் வரையும் இடம் மிகச் சுத்தமாக இருந்தது. சோமாஸ்கந்தர் படம் பெரிதாக வரைந்து அதை சட்டமிட்டு மாட்டி இருந்தார்கள். காலடியில் பூ கொட்டி இருந்தார்கள். வேறொரு இடத்தில் ஆள் உயரத்தில் விராட புருஷனின் ஓவியம் வரையப்பட்டு இருந்தது. அதற்கு நெட்டியால் மாலை செய்து போட்டிருந்தார்கள். வீட்டு வாசலில் கருப்பு நிறத்தில் கணபதி வரைந்திருந்தார்கள். சரஸ்வதி தேவியின் படம் ஒன்றும் வைக்கப்பட்டு இருந்தது. வீட்டு வாசலில் குதிரையை கட்டிவிட்டு குணசீலன் கீழே குதித்தான். இது ஓவியர் வீடுதானே என்று உள்ளே நுழைந்தான். அவர்களை அவனை வரவேற்றனர். உங்களை பற்றி கேள்விப்பட்டிருக்கிறோம் என்று சந்தோஷமாக சொன்னார்கள். என்ன உதவி வேண்டும் பணிவாக கேட்டார்கள். நான்கு சக்கரங்கள் கொண்ட ஒரு தேர் வரைய வேண்டும். வில்தான் தேரின் முக்கிய பகுதி. இதனுடைய நடுப்பகுதியில் அச்சு உட்காரும், மற்ற இரண்டு பகுதிகளில் பீடத்தினுடைய சட்டம் உட்காரும் என்று சொல்ல அவர்கள் வில்லை சுற்றி கொண்டு சோதித்தார்கள். வில்லை பார்த்து படம் எழுதினார்கள். மெல்ல மெல்ல தேர் அங்கு வடிவம் பெற்றது. அடேயப்பா, அந்த அந்தன இளைஞர்கள் கெட்டிக்காரர்கள். நடு அச்சிலிருந்து நேராக ஒரு கட்டை, அங்கே இரண்டு சக்கரம், அதன் மீது பீடம், அதன் மீது சாரதி அமர்வு. அந்த இடத்திலிருந்து இந்த இடம் வரை இடுப்பிலும் கழுத்திலும் அந்த கட்டையை இணைத்து விட்டால் அற்புதம், அற்புதம். அவன் வியந்தான். வாசலில் உட்கார்ந்து வண்ணம் இடித்து கொண்டிருப்பது யார்? அது எங்கள் தகப்பனார். ஏன் அவர் இதை செய்து கொண்டிருக்கிறார்? ஓவியம் வரைய அவர் ஏன் வரவில்லை? இந்த இடிப்பது மிக நுணுக்கமான வேலை, அலட்சியமாக செய்யக்கூடாது. அதனால் அவர்தான் உட்கார்ந்து இடித்து கொண்டிருக்கிறார். கடவுளே, அத்தனை மூட்டை காவியையும் இடிப்பதென்றால் வேறு வேலையே செய்ய முடியாமல் போய்விடுமே. ஆம், அந்த கவலை எங்களுக்கும் இருக்கிறது. சரி, நான் ஆட்களை அனுப்புகிறேன், நல்ல இளைஞர்களை அனுப்புகிறேன், இடிக்கச் சொல்லிக் கொடுங்கள். அவன் வணங்கி திரைச்சீலை வாங்கி கொண்டு வெளியேறினான். வெளியேறிய மூன்று நாழிகையில் அந்த வீட்டு வாசலில் நான்கு இளைஞர்கள் வந்து நின்றனர். அவர்களில் இரண்டு பேர் பாண்டிய வீரர்கள். ஒருவன் கங்கதேசத்தைச் சேர்ந்தவன், மற்றவன் நுளம்பாடி என்ற இடத்தைச் சேர்ந்தவன். அந்த வீரர்களில் ஓவியரின் காலில் விழுந்து வணங்கினர். தங்கள் குலங்களையும் முன்னோர்கள் செய்த தொழில்களையும் சொன்னார்கள். சீராளனும் அவன் தந்தையும் அவர்களுக்கு வர்ணங்களை இடிக்கச் சொல்லிக் கொடுத்தனர். பதினாறாவது பாரவண்டி தஞ்சை எல்லை தொட்டபோது பதினேழாவது பாரவண்டி முப்பதடி நீளமுள்ள பெருங்கல் ஒன்று வெளியே கிடத்தப்பட்டு வருவதாகச் சொன்னார்கள். சக்கரம் உடைந்து போனதை வருத்தத்தோடு தெரிவித்தார்கள். எப்பொழுது வந்து சேரும் என்று தெரியவில்லை என்றும் கவலைப்பட்டார்கள். பெருந்தச்சரும் கவலையானார். குணசீலன் வில்வண்டியை தயார் செய்தான்.
இரண்டு உயரமான பெண் குதிரைகளை கொண்டு வந்து வண்டியின் முன்பு காட்டின கட்டினான். குதிரைகளை மெல்ல நடத்தி அழைத்து போனான். வண்டியின் சப்தத்திற்கு அவை பழக்கப்பட வேண்டுமென்றுதான் அவைகளை விரட்டாது நடத்தி கொண்டு போனான். பிறகு இரண்டு இளைஞர்கள் வண்டியின் மீது நிற்க வைத்து அந்த கனத்தோடு வண்டியை இழுக்க வைத்தான். பிறகு குதிரை ஓட்டியின் ஆசனத்தில் அவன் உட்கார்ந்து கொண்டு வண்டிக்குள் மூன்று பேரை ஏற்றி மெல்ல குதிரையை தட்டி கொடுத்து ஓட்டினான். புல்வெளியில் குதிரை வேகமாக ஓடியது. அற்புதமாக மேலேறி மெல்ல குதிரையை திருப்பினான். குதிரைகளும் திரும்பின. புல் சரிவில் வண்டி சுகமாக போக வீரர்கள் உற்சாகமாக கத்தினர். குதிரைகள் மிரண்டன. கூச்சல் வேண்டாம் என்று அவர்களுக்கு கட்டளையிட்டான். ஆனாலும் வீரர்கள் அவ்வப்போது சந்தோஷத்தில் இனம் புரியாத கூச்சல்களை கொடுத்து கொண்டுதான் இருந்தார்கள். பெருந்தச்சரின் வீட்டு வாசலில் வண்டியை நிறுத்தினான். பெருந்தச்சர் வண்டியை பரிசோதித்தார். தான் அதை ஓட்ட விரும்பினார். இல்லை, இன்னும் வண்டியை பற்றி திடம் எனக்கு ஏற்படவில்லை. நீங்கள் முக்கியமானவர். இப்பொழுது நீங்கள் பயணம் செய்ய வேண்டாம். வேறு யாரை ஏனும் அனுப்புங்கள் என்று சொல்ல மரத்தச்சர்கள் இப்பொழுது வண்டியில் ஏறி கொண்டார்கள். இன்னும் ஐந்து மரத்தச்சர்கள் குதிரையில் ஏறி வண்டியின் அச்சியை கவனித்து கொண்டு வந்தார்கள். குதிரையை நிறுத்தி சக்கரங்களுக்கும் வில்லின் நுனிகளுக்கும் மசக்கி எண்ணெய் விட்டார்கள். வண்டியின் தட்டையான பீடத்தை பிடித்துக் கொள்வதற்காக மூங்கில்களை நட்டு குறுக்காகவும் கட்டினார்கள். இப்பொழுது ஒரு கூண்டு போல அந்த பீடம் இருந்தது. உள்ளே போய் நின்று கொண்டார்கள். ஒரு புலிக்கொடியை கொண்டு வந்து நான்கு கம்புகளில் எது உயரமாக இருந்ததோ அதில் ஒரு மரத்தச்சன் இறுக்கி கட்டினார். வண்டி நன்றாக ஓடிற்று. ஒரு குலுக்கல் இல்லை, ஆட்டமில்லை, தூக்கு தூக்கி போடுதல் இல்லை. எல்லாவற்றையும் வில் தாங்கி கொண்டது. மக்கள் அந்த விசித்திரமான தேரை பார்த்தார்கள். என்னமோ மிதந்து வருவது போல் இருக்கிறதே என்று பார்த்து பார்த்து வியந்து போனார்கள். இளவரசர் முன்பு அந்த வண்டி ஓட்டி காண்பிக்கப்பட்டது. இளவரசர் அந்த தேரை தான் ஓட்ட விரும்பினார். ஆனால் அவரையும் குணசீலன் பணிவாக மறுத்துவிட்டான். அருள்மொழிப்பட்டன் குதிரையில் உள்ளே வர இளவரசரும் அருள்மொழிப்பட்டனும் அருகே போய் அந்த தேரை பல்வேறு விதமாக பரிசோதித்தனர். இளவரசர் தானே ஓட்டக்கூடாது, நான் ஓட்டலாம் அல்லவா என்று அருள்மொழிப்பட்டன் வண்டியில் ஏறிக்கொண்டான். அப்படியானால் உங்கள் குதிரை மீது ஏறி நான் வரட்டுமா? குணசீலன் அனுமதி கேட்டான். அருள்மொழிப்பட்டன் தலையசைத்து சரி என்று சொன்னான். இளவரசர் தன் குதிரையில் தாவி ஏறிக்கொள்ள அவரை சுற்றி மெய்க்காவல் வீரர்கள் குதிரைகளில் அமர வண்டி அரண்மனை விட்டு வெளியே போயிற்று. உள்ளாலை வழியாக துரிதகதியில் ஓடிற்று. அருள்மொழிப்பட்டன் மிகச்சரியாக அமர்ந்து குதிரைகளையும் சக்கரத்தையும் கவனித்தபடியே வண்டியை திருப்பினான். குணசீலன் குதூகலமடைந்தான். மிக நன்றாக ஓட்டுகிறீர்கள். ஆனால் விரைவாக ஓட்டுகிற பொழுது இந்த தேர் என்ன கதியாகும் என்று தெரியவில்லை. எனவே புறம்பாடியில் சற்று விரைவாக ஓட்டத் துவங்கிவிடலாம் என்று சத்தமாக பேசினான்.
அருள்மொழிப்பட்டன் சரி, அப்படியே செய்கிறேன் என்றான். மெய்க்காவல் வீரர்கள் குணசீலனை வியப்போடு பார்த்து கொண்டு வந்தார்கள். தஞ்சையிலிருந்து வடக்கு நோக்கி பெரும் பாதையில் அந்த தேர் ஓடிற்று. சொடுக்கி சொடுக்கி குதிரைகளை அருள்மொழி விரட்ட அற்புதமாக அமைந்த மண் சாலையில் பொறிபறக்க தேர் அற்புதமாக ஓடிற்று. குதிரைகளை சட்டென்று நிறுத்தி பாதையிலிருந்து இறக்கி புல்வெளிகளிலும் ஓட்டி பல்வேறு விதமாக அருள்மொழிப்பட்டன் ஓட்ட இளவரசர் ராஜேந்திரன் மிகப்பெரிய கூச்சலோடு வண்டியை பின்தொடர்ந்து வந்தார். வண்டி ஒரு மாந்தோப்பின் நடுவே நிறுத்தப்பட்டது. வீரர்கள் கீழே இறங்கி வந்தார்கள். அமர்ந்திருந்த அருள்மொழிப்பட்டனுக்கு கை கொடுத்து கீழே இறக்கினார்கள். இந்த குலுக்கல் வேறு விதமாக இருக்கிறது. இதனால் உடம்பில் ஒரு புதுவிதமான அசைவு ஏற்படுகிறது. வயிறு குழைகிறது. குதிரைகளை வைத்து ஓட்டுகின்ற பொழுதே சுகமாக இருக்கிறது. அருகில் உள்ள கிராமத்திற்கு ஒரு மெய்க்காவல் படை வீரர் போய் கிராமத்து மக்களிடம் விஷயத்தை தெரிவிக்க அந்த மக்கள் குடிநீர் பானைகளோடும் பனை வெல்லங்களோடும் பட்சணங்களோடும் அந்த மாந்தோப்பை நோக்கி ஓடி வந்தார்கள். எல்லோருக்கும் ஏதோ ஒரு உணவு தேவைப்பட்டது. நல்ல வேளையாக பனைவெல்லம் ஒரு குடுவையில் தரப்பட்டது. இளவரசர் எடுத்து வீரர்களுக்கும் அருள்மொழிப்பட்டனுக்கும் வழங்கினார். குணசீலன் கையில் இரண்டு கருப்பட்டியை கொடுத்து தானும் ஒன்றை வாயில் போட்டுக்கொண்டார். மக்கள் இன்னும் எடுத்துக்கொள்ளுமாறு வற்புறுத்த அமைதியாக இருக்கும்படி சைகை செய்தார். மக்கள் விலகி நின்றனர். இதில் என்ன குறைகிறது என்று குணசீலன் வினவ, நான் நினைத்த அளவுக்கு வில் வளையவில்லை. இன்னும் நன்றாக வில் வளைய வேண்டும். இன்னும் மெல்லியதாக உறுதியானதாக இருக்க வேண்டும். வேறு ஏதோ கவலையோடு அவன் சொன்னான். மரங்களும் இத்தனை கனமானதாக இருக்க வேண்டாம். தேக்கு மரங்களை தேர்களுக்கு போடுவது நல்லதே அல்ல. மாறாய் இலுப்பை கட்டைகளும் மாம்பழக்கட்டைகளையும் இழைத்துச் செய்தால் உறுதியாகவும் இருக்கும், சற்று வளைவாகவும் இருக்கும். மசக்கு எண்ணெய் தடவியது அற்புதம். வண்டி வழுக்கிக் கொண்டு ஓடுகிறது. அருள்மொழிப்பட்டன் வியப்போடு வண்டியை சுற்றி வந்து சொன்னான். இப்பொழுது ஆண் குதிரைகளை கட்டி பார்க்கலாமா? இளவரசர் பரபரத்தார். எல்லோரும் திகைத்து நின்றார்கள். மெய்க்காவல் படையிலுள்ள வீரர்களிடமிருந்து குதிரைகளை வாங்கி சேணத்தை மாட்டி வண்டியில் கட்டினார்கள். குணசீலன் கலவரத்தோடு வண்டியை சுற்றி சுற்றி வந்தான். இந்த குதிரைகளுக்கும் வண்டியின் வேகத்திற்கும் இணையாகுமா என்ற யோசனை வந்தது. வண்டியை நிறுத்த முடியாது போனால் என்ன செய்வது என்ற பயமும் வந்தது. அந்த அளவுக்கு வேகம் கூட்டிவிட்டால் மிகச் சிரமமாகவும் இருக்குமே என்று ஒரு எண்ணம். ஆனால் இளவரசர் அவர் பேச்சை காதில் போட்டுக்கொள்ளவில்லை. பெட்டை குதிரைகளுக்கு சேணங்கள் மாற்றப்பட்டன. இளவரசர் இப்பொழுது வண்டியில் உட்கார்ந்து கொள்ள அருள்மொழிப்பட்டன், சற்று யோசியுங்கள். இப்பொழுது நீங்கள் கட்டியிருக்கிற குதிரைகள் மிகவும் முரடானவை. அருகே அமர்ந்து சேணத்தை இறுக்கினால் கூட திமிரி ஓடுபவை. நீங்கள் தொலைவில் உட்கார்ந்து சேணத்தை என்ன இறுக்கினாலும் அவை வேகம்தான் காட்டுமே தவிர உங்களுக்கு கீழ்ப்படியாது. வண்டியினுடைய அமைப்பு வேறு எப்படி இருக்கிறது என்றும் தெரியவில்லை. நீங்கள் ஓட்ட வேண்டுமா? என்னிடம் விட்டுவிடுங்கள் என்று கெஞ்சினான். நீ ஓட்டியது போதும், இப்பொழுது நான் ஓட்டுகிறேன்.
ஓட்டுங்கள். பெண் குதிரையை விட்டு விட்டீர்களே, குதிரைகளை இடமாற்றி விட்டீர்களே, அதுதான் கவலையாக இருக்கிறது. களைத்த குதிரைகளையும் மறுபடியும் வண்டியில் போட்டு நான் விரட்டினால் ஓடவா செய்யும்? ஆண் குதிரைகளும் வெகு தூரம் ஓடி வந்திருக்கின்றன. அதனால் முரட்டுத்தனம் காட்டாது. நான் ஓட்டுகின்றேன். அவர் உட்கார்ந்து கொண்டார். வண்டி மாந்தோப்பை சுற்றி வெளியே போயிற்று. மக்கள் ஆரவாரம் செய்தனர். என் குதிரைக்கு இடது கண் அவ்வளவாக தெரியாது. அந்த மெய்க்காவல் படை வீரன் தாழ்ந்த குரலில் குணசீலனிடம் பேசினான். நாசமா போயிற்று. குதிரை வண்டியில் பூட்டும் வரை என்ன பண்ணி கொண்டிருந்தாய்? சட்டென்று குணசீலன் சீறினான். மெய்க்காவல் படை வீரன் துருக்குண்டார்கள். ஒரு பாண்டிய அடிமை வீரன் இவ்வளவு வேகமாக பேசலாமா என்பது போல் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டார்கள். குணசீலன் அருள்மொழிப்பட்டன் குதிரையில் ஏறி இளவரசருக்கு அருகே செலுத்தினான். ஒரு குதிரைக்கு இடதுகண் தெரியாது என்று மெய்க்காவல் படை வீரன் சொல்லுகிறான். இருக்கட்டுமே, குதிரைகள் நேராகத்தானே போக வேண்டும். ஒரு கணால் அந்த குதிரை பார்த்து கொண்டு கழுத்து திருப்புவதை நானும் பார்த்து விட்டேன். அதை அனுசரித்துத்தான் நானும் வண்டி ஓட்டுகிறேன். இளவரசர் பதில் சொன்னார். கவலைப்படாதே குணசீலா, எட்டு வயதிலிருந்து நான் குதிரை ஏற்றம் செய்கிறவன், தேர் ஓட்டுகின்றவன். ஆற்றை ஒட்டியபடி போகும் பாதையில் தேர் மிக விரைவாக போயிற்று. குதிரை சண்டித்தனம் செய்வதால் எருக்கஞ்செடிகளை ஒடித்துக்கொண்டு நகர்ந்தது. அருள்மொழிப்பட்டன் வேகம் வேண்டாம், வேகம் வேண்டாம் என்று கத்திக்கொண்டே இளவரசரை கடந்து போக முயற்சித்தான். ஆனால் இளவரசர் அருள்மொழிப்பட்டன் தன்னை விட தாண்டி வேகமாக போகக்கூடாது என்பதில் மும்முரமாக இருந்த குதிரைகளை வேகமாக ஓட்டினார். மெய்க்காவல் படை வீரர்கள் அந்த தேரை துரத்தி கொண்டு ஓடினர். பெட்டை குதிரைகள் அந்த வேகத்திற்கு ஓட மறுத்தன. அந்த தேர் வெகு தூரம் போயிற்று. அருள்மொழிப்பட்டன் குதிரையை அடித்து விரட்டினான். இது தன்னுடைய குதிரை அல்ல, இளவரசர் ராஜேந்திரனு குதிரை என்பது தெரிந்தது. இளவரசர் குதிரை அவனுக்கு சரியாக கட்டுப்படவில்லை. இளவரசர் இல்லை என்று தெரிந்தால் முன்னும் பின்னும் அலைந்தது. மரங்களில் உரசி நிற்க முயன்றது. குதிரையை அடித்தால் சரியாக ஓடும் என்பதால் குதிரையை நன்றாக விளாசினான். தனியே பார்த்து கொண்டிருந்த குணசீலனை, போ, இளவரசரை தொடர்ந்து போ என குதிரை உனக்கு கட்டுப்படும் என்று சொன்னான். குதிரை தன் குணசீலன் தன் குதிரையை வேகமாக துரத்த இளவரசரின் குதிரைகள் வெகு தூரம் போய்விட்டன. தருமனுக்கு தொண்ணூறு ஆண்டுகள் வழங்கப்பட்டிருந்தன. அந்த ஆட்டிலிருந்து கிடைக்கும் பாலை கடைந்து நெய்யை எடுத்து அதில் விளக்கு ஏற்ற வேண்டும் என்று சொல்லப்பட்டிருந்தது. ஒரு நாளைக்கு ஒரு ஆழாக்கு நெய் தர வேண்டும் என்று விதிக்கப்பட்டிருந்தது. ஆழாக்கு நெய் தருவது ஒன்றும் சிரமமல்ல. ஆடுகளை இனவிருத்தி செய்தால் அதிலிருந்து கிடைக்கும் பாலும் நெய்யும் கறியும் அவன் குடும்பத்திற்கு போதுமானவை. ஆனால் ஆடுகள் நன்றாக மேய்ந்தால்தான் இனவிருத்தி செய்யும். அவன் ஆடுகளை புல்வெளியில் இருந்து பாதைக்கு ஏற்றி பாதையிலிருந்து அடுத்த புல்வெளிக்கு போக முயற்சி செய்த பொழுது பெரிய சத்தம் கேட்டது. இரண்டு குதிரைகள் தேர் கட்டி மிக வேகமாக வந்தன. என்ன செய்வதென்று தெரியாமல் தர்மன் திகைத்தான். குதிரைகள் ஆட்டு மந்தையை நோக்கி வர ஒருவர் எழுந்து நின்று உரக்க கத்தினார். ஆட்டு மந்தைகளை அவன் பிரிக்க முயற்சித்தான். ஆனாலும் மூன்று ஆடுகள் இப்படியும் அப்படியுமாய் அலைந்தன. குதிரை வண்டி வேகமாக ஓடி அந்த ஆடுகளை தூக்கி அடித்து துவைத்து ஓடிற்று. அப்படி ஓடுகின்ற பொழுது அந்த வண்டி எகிரி எகிரி அலைந்து வலப்பக்கம் உள்ள ஒரு மண் வீட்டின் மீது இடித்து பிறகு இடதுபுறமாக திரும்ப முழு வேகத்தில் அங்குள்ள செடிகளுக்குள் போய் சிக்கி வேகமாக அடிபட்டு பள்ளத்தில் விழுந்தது. வேகமாக எகிரி தடேரென்று வடப்பக்கமாக ஏற்கால் உடைய தேரில் உள்ளவர் எகிரி போய் ஆற்றுக்குள் தலை குப்புற விழுந்தார். தர்மன் பதறினான். பத்துக்கோல் தூரத்தில் நடந்த இந்த விபத்து குணசீலனின் கண்களுக்கு தெளிவாக தெரிந்தது. மழை பெய்திருப்பதால் ஆற்று நீரில் தண்ணீர் வேகமாக ஆற்றில் போய்க் கொண்டிருந்தது. குணசீலன் குதிரையை சட்டென்று இழுத்து நிறுத்தி தரையில் குதித்து அந்த கரைக்கு ஓடினான். நீரில் விழுந்த இளவரசர் தலையை நிமிர்த்தி கரையை நோக்கி கை போட்டு வருவதை பார்த்து சட்டென்று தன் இடுப்பு வேட்டியை அவிழ்த்து ஆற்றுக்குள் இறங்கி அவர் மீது ஒரு துணியை போட்டான். அவர் நுனியை இறுக பற்றி கொண்டு கரைக்கு இழுத்தான். ஆறு பெரிய அகலமில்லை. அதனால் எளிதில் இருவரும் கரை சேர்ந்தனர். இளவரசர் கரையேறினார். தடுமாறி நின்றார். மெல்ல அமர்ந்தார். மல்லாக்க சாய்ந்து இரண்டு கால்களையும் அகட்டி, இளவரசே, எங்கேனும் காயம் பட்டிருக்கிறதா? கவலையோடு குணசீலன் கேட்டான். எதுவும் இல்லை, ஒரு சின்ன அதிர்ச்சி, அவ்வளவுதான். பாதைகளையும் சரி செய்து இப்படிப்பட்ட வண்டிகளையும் நாம் செய்துவிட்டால் சேர தேசத்திற்கு முன்னும் பின்னும் போய் வருவதற்கு எளிதாகும். குறிப்பாக பெண்கள் அதிகம் பயணப்பட முடியும். குலுக்கலே இல்லை. குறிப்பாக மாட்டு வண்டிகளுக்கு இப்படி பில் பொருத்துவது மிகப்பெரிய உதவியாக நீ செய்திருக்கிறாய் குணசீலா. உன்னுடைய அறிவும் ஆர்வமும் என்னை பரவசப்பட வைக்கின்றன. நீ தவறிப்போய் பாண்டிய தேசத்தில் பிறந்து விட்டாய். சோழ தேசத்தில் பிறந்திருக்க வேண்டியவன் நீ. அப்படி இருந்திருப்பின் சேனாதிபதியாக கூட ஆகியிருக்கலாம். ஐயா, நான் பாண்டிய தேசத்துக்காரன் தான். அந்த தேசத்தின் வளத்துக்காகத்தான் நான் வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன். எங்கள் பெண்டுகளுக்கும் இந்த மாதிரி மிருதுவான வண்டியில் பயணம் செய்ய வேண்டும் என்று ஆசை இருக்கட்டும். நடந்து நடந்தே கால் எலும்புகள் தேய்ந்த அந்த பெண்டுகளுக்கு இந்த சுகம் வரவேண்டும் என்பதுதான் என்னுடைய ஆசை. செய்வோம், நிச்சயம் செய்வோம். இளவரசர் அவன் தோளில் கை ஊன்றி எழுந்து நின்றார். அருள்மொழிப்பட்டன் அருகே வந்து குதிரையில் இருந்து குதித்தான். மெய்க்காவல் வீரர்கள் கீழே இறங்கினார்கள். என்ன ஆயிற்று? விழுந்து விட்டாரா? நல்ல வேளை ஆற்றில் விழுந்து விட்டார்.
அருள்மொழிப்பட்டன், இந்த மாதிரி வில் வைத்து தேரில் இன்னும் ஆயிரம் செய்துவிட வேண்டும் என்று எனக்கு தோன்றுகின்றது. எதற்காக இளவரசி? அருள்மொழிப்பட்டன் தள்ளாடி நடப்பவரை பார்த்து கொண்டே கேட்டான். அவர் திரும்பி குணசீலனை பார்த்தார். சற்று விலகியிரும் குணசீலரே என்று கட்டளையிட்டார். குணசீலன் சட்டென்று எழுந்து விலகி போனான். அருள்மொழி குணசீலனுக்கு கிடைத்த மரியாதையை மனதுக்குள் குறித்து கொண்டான். அருள்மொழி, ஒரு தேரில் மூன்று வீரர்கள், ஒரு சாரதி, மூன்று பேரும் விற்களோடு தங்களைச் சுற்றி அம்புகள் நிறைந்த பைகளோடு பயணப்பட்டு படையெடுத்தால் ஒரு நாள் பயணத்தில் திருவொற்றியூர் போய்விடலாம். திருவொற்றியூரிலிருந்து இன்னும் நான்கு நாள் பயணம். கங்க தேசத்திலிருந்து நான்கு அல்லது ஐந்து நாட்கள் பயணம். மேலை சாளுக்கியரை துவசம் செய்து விடலாம். இளவரசே, எதற்கு இன்னும் போர் பற்றியே சிந்திக்கின்றீர்கள்? ஏன் போர் நின்று விட்டது என்று நினைக்கின்றாயா? இல்லை அருள்மொழி, முன்னிலும் உக்கிரமமான ஒரு போர் நடக்கும் என்று தோன்றுகிறது. எதனால் அப்படி நினைக்கிறீர்கள்? திருவொற்றியூரில் போய்வா என்று விடை கொடுத்த போர் வீரர்கள் குறைந்தபட்சம் இரண்டு வருடத்தில் மறவர்களை தயார் செய்து படையெடுப்புக்கு வழிவகுத்து நம்மை நோக்கி நிச்சயம் வரத்தான் செய்வார்கள். இரண்டு வருடத்திற்குள் ஆயிரம் தேர் செய்துவிட முடியாதா? இளவரசர் கையை ஊன்றிக்கொண்டு எழுந்திருத்தார். அருள்மொழிப்பட்டன் அவரை தூக்கி நிறுத்தினான். செய்துவிட முடியும், அவருக்கு உறுதி சொன்னான். பிரம்மராயரிடம் சொல், நமக்கு இப்படிப்பட்ட தேர்கள் தேவைப்படும். உடைந்திருந்த தேரை குடந்தைக்கு அனுப்பு. குடந்தையில் தேர்கள் செய்ய சொல். அந்த தேர்களை நாம் திருமுனைப்பாடி நாட்டிற்கும் தொண்டை நாட்டிற்கும் அனுப்பி அங்கும் செய்ய சொல்லலாம். இங்குள்ள நல்ல மரங்களை கீழே சாளுக்கியத்தில் அதிகம், அங்கும் செய்ய சொல்லலாம். அந்த தேர்கள் பரவலாக பல இடங்களில் செய்யப்பட வேண்டும். இடையறாது மரத்தச்சர்கள் பல்வேறு ஊர்களில் இப்படிப்பட்ட தேர்களை செய்து கொண்டே இருக்க வேண்டும். இளவரசி, இங்கு கோவில் பணிகள் அதிகம் இருக்கும் பொழுது இந்த பணிகள் அதிகமல்ல. உனக்கு புரியவில்லை அருள்மொழி. வெறும் கோவில் பணிகளை மட்டுமே செய்து கொண்டிருந்தால் போதாது. நம் எல்லைகளை பலப்படுத்த வேண்டுமெனில் இந்த மாதிரியாக வேகமாக செல்லும் வாகனங்களும் தேவை. அருள்மொழி, இன்னொன்றும் சொல்லுகிறேன். குணசீலனை பத்திரமாக பார்த்துக்கொள். நமது மெய்க்காவல் படை வீரர்களே அவன் மீது பொறாமைப்பட ஆரம்பித்து விட்டார்கள். அவனை வாராது போல் வந்த மாணிக்கம், அவனுக்கு இன்னும் சிறப்பான பதவிகளோடு சோழ தேசத்தவன் அவன் என்று அறிவித்துவிடு. அவன் ஏற்க மாட்டான் இளவரசி. அவன் என்ன ஏற்பது? அவன் சோழ தேசத்தவன். இன்னும் நுணுக்கமாக சொல்ல வேண்டுமென்றால் அவனுக்கு சோழ தேசத்து பெண்ணை மணமுடித்து இங்கேயே கட்டி போடு. அவன் என்ன கேட்டாலும் கொடு. உங்களால் நடக்க முடியுமா? முடியும். ஆனால் இடுப்பில் ஒரு வலி இருக்கிறது. நான் நேரே அரண்மனைக்கு போகிறேன். என்னை தொடர வேண்டாம். குணசீலனோடு கோவில் பக்கம் போய்விடு. மெய்க்காவல் வீரர்களை ஏறிக்கொள்ள இளவரசர் தன் குதிரையை நிதானமாக ஏறி அமர்ந்து கொண்டார். அவருக்கு இடுப்பு வலி அதிகமாக இருந்தது. குதிரைகளை சொடுக்கினார். அவருடைய குதிரை நிதானமாக அவரை சுமந்து கொண்டு தஞ்சை அரண்மனையை நோக்கி போயிற்று. தளிச்சேரி பெண்டிற்கான குடியிருப்பில் தென் திசையில் வீடுகளை எழுப்பினார்கள். சுவர் எழுப்பி தரை செய்து விடுங்கள், கூரை போட வேண்டாம் என்று கற்றளி சிற்பிக்கு தகவல் வந்தது.
ஏன் வெட்டவெளியை பார்த்து கொண்டு நாங்கள் படுத்து கிடக்க வேண்டும் என்று சக்கரவர்த்தி நாணையா? தளிச்சேரி பெண்டுகள் சீறினார்கள். எல்லாவற்றிற்கும் கேலியாகவும் குதர்க்கமாகவும் பேசுவதை நீங்கள் நிறுத்தி கொள்ளுவது உங்களுக்கு நல்லது. உங்களுக்கு கூரை வீட்டை விட தட்டோடு வைத்து தளமாக செய்யலாமா என்ற யோசனை இருக்கிறது. தட்டோடுகள் தயாராகி கொண்டிருக்கின்றன. அது மட்டுமல்லாது அந்த தட்டோடுகளின் மீது வேய்வதற்காக நூறு வடிவமான ஒரு கூரையையும் தயார் செய்து கொண்டிருக்கிறார்கள். பரீட்சார்த்தமாக இங்கே செய்து வைப்பார்கள். அடிச்சக்கை ஒருவேளை இது இடிந்து விழுந்தால் தளிச்சேரி பெண்டுகளோடு முடியட்டும். அரசரோ அமைச்சரோ உபசேனாதிபதியோ இதில் பாதிக்கப்படாமல் இருப்பது நல்லதென்று நினைக்கிறார்கள். நான் சொல்வதை சொல்லிவிட்டேன். வாயை கொடுத்து மாட்டிக்கொள்ளுவேன் என்பது உன்னுடைய தலையெழுத்து என்றால் அதை தடுக்க யாரால் முடியும்? பேச பேச உங்களுடைய புத்தியின் கோணல் எல்லோருக்கும் தெரிய வருகிறது. உங்களுடைய ஆர்ப்பாட்டம் பாட்டத்திற்கேற்ற நீங்கள் கேவலமானவர்கள் என்பதை விட வெளியாகவே சொல்லிக்கொள்ளவும் வேண்டாம். ஒரு சிற்பி உரத்த குரலில் கண்டிக்க இன்னொருத்தி வாய் திறக்க ஆதிச்சன் வீணை வாசிப்பவன் மெல்ல அடக்கினான். போதும், அவர் நம்மை நன்மைக்காக நம்முடைய நன்மைக்காக செய்கிறார் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். எங்கேனும் ஓரிடத்தில் பரீட்சார்த்தமாக பார்க்கத்தானே வேண்டும். நன்றாக அமைந்துவிட்டால் நெஞ்சை நிமித்து கொண்டு எங்களுக்கென்று தனியாக செய்து கொடுத்தார்கள் என்று ஊரெல்லாம் பெருமைப்படுவீர்கள் அல்லவா? அதற்கும் தயாராக இரு என்று சொல்ல பெண்கள் அடங்கி போனார்கள். ஓடுகள் வந்து இறங்கி தளிச்சேரி பெண்களும் மக்களும் ஆவலாக பார்த்தார்கள். குணசீலன் வந்து நின்றான். கட்டடச் சிற்பிகள் அவனை சுற்றி கொண்டனர். பனம் துண்டங்களுக்கு பதிலாக நல்ல மரக்கட்டைகளை ஒரு உத்திரமாக அடுக்குங்கள். மெல்லிய மரப்பட்டைகளை குறுக்காக வையுங்கள். இந்த உத்திரங்கள் நிற்பதற்காக பெரும் உத்திரங்கள் போட்டு தூண் நடுங்கள். மெல்லிய மரப்பலகைகளின் மீது தட்டோடுகளை அடுக்கிக் கொண்டே வாருங்கள். அந்த தட்டோடுகளுக்கு மேல் இரண்டு பக்கமும் வளைவு வைத்து ஒரு கோடாக இருக்கின்ற ஓடுகளை வையுங்கள். உச்சியில் வெறுமே உள்ளங்கை போல் குவிந்த வளைவு ஓடுகளை அடுக்கி விடுங்கள். மழை ஒரு சொட்டு கூட உள்ளே விழாது. இன்னொரு விஷயம், ஓடு வைக்கும் பொழுது உள்ளுக்குள்ளே வெள்ளை வண்ணம் அடித்து விடுங்கள். ஆக கூரை பிரகாசமாக இருக்கும். ஒரு விளக்கு அடியில் எடுத்து வைத்தால் வெள்ளையில் அடித்தது திரும்ப வரும். மரத்திலும் வர்ணம் பூச வேண்டுமா? நிச்சயம் பூச வேண்டும். அது மரத்தையும் பாதுகாக்கும். Thanks for வாட்சிங். Please subscribe.